இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நம்மளுக்கு ஒரு ஏராளமான ஒரு டைம் வந்து கொடுத்துருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால், குகேஷ் மாதிரி செஸ் சாம்பியன் வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பல்வேறு நல திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த வருடங்கள் வந்து பல்வேறு விதமான நிகழ்வுகள் இந்த வருஷம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் முக்கியமான பல நிகழ்வுகள் வந்து நம்ம ஈரான் ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இஸ்ரேல் இஸ்ரேல் காசா போர் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு முடிவுக்கு வராமல் இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் நடந்தது. இந்த வருடங்கள் பங்களாதேஷில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் வந்து ஏற்பட்டது. அது என்ன, நம்ம ஷேக் ஹசீனா வந்து அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியா வந்து இப்போ அங்கே வந்து யூனுஸ் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, இராணுவ ஆட்சி. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் அவ்வளவு ஒரு அருமையான ஒற்றுமை இருந்தது. அந்த ஒற்றுமை இப்போ சிதைஞ்சு போய் வேற மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால வந்து எந்தெந்த நாடு கூட நம்ம இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுவும் ஒரு முடிவு இல்லாமல் வந்து போய் ஓரளவுக்கு சுமூகமாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கும் வந்து மாலத்தீவ்ஸ்க்கும் வந்து பல பிரச்சனைகள் வந்து வந்தது. அந்த பிரச்சனைகளும் ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து இராணுவ வீரர்களை வெளியேற்றிட்டு அங்கே வந்து கொஞ்சம் இப்போ அது கொஞ்சம் ஓரளவு பிரச்சனை வந்து சமாதானமாக போய்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம லட்சத்தீவை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக அங்கே சில இதெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்து மூன்றாம் முறையாக ஆட்சி அமைச்சிருக்காரு. இந்த மூன்றாம் முறையாக ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் அவர் பீகார், ஆந்திரா இந்த மாதிரி மாநிலங்களுக்கு நிறைய நிதி வந்து ஒதுக்கியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கும் வந்து அவங்க கேட்குறத நிதியை வந்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நான் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்தது. அது ரசிக்கும்படியாகவும் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நேற்று வந்து இஸ்ரோ ஒரு விண்வெளி திட்ட திட்டமாக வந்து ரெண்டு செயற்கைக்கோள் டாக் பண்ணுற மாதிரி S D X one, S D X two வந்து வெற்றிகரமாக நிறைவேற்றினாங்க. அது இந்த ஆண்டின் வந்து ஒரு கடைசி நாளில் நடந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம ஷேர் மார்க்கெட்டில் பல டைம் கீழே வந்துச்சு, பாயிண்ட்ஸ் நிறையா கீழே வந்துச்சு, நிறைய மேலே மூவ் அப் ஆகுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அடுத்து வந்து பொங்கல் வரப்போகுது, கிறிஸ்துமஸ் வரப்போகுது. நமக்கு வந்து நிறைய வந்து சலுகைகள் வந்து கிடைக்க போகுது மக்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஷேர் மார்க்கெட் மத்திய அரசாங்கம் பட்ஜெட் அறிவிக்க போகுது. மக்களும் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த வருடம் குடி வந்து குறைக்கணும், எல்லாரும் மது அருந்தக்கூடாது, மக்கள் வந்து நல்லா இருக்கணும். இந்த மத்திய அரசாங்கமே ஒரு தடை போடலாம், அல்லது மாநில அரசாங்கம் ஒரு தடை போடலாம். இந்த மாதிரி மது அருந்துறது வந்து ஜனங்க வந்து ரெடியூஸ் பண்ணி ரெடியூஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகளோ அதை வந்து கடை பிடிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். தமிழக முதல்வர் கூட இப்போ போதைக்கு எதிரான நிறைய பிரச்சாரங்களை வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு நியூஸ் ஒன்று, அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கேர்ள் வந்து ஒரு ஞானசேகரங்கிற பையனால் வந்து அஃபெக்ட் பண்ணப்பட்டார். அவரை எதிர்த்து மக்கள் கடும் கடுமையாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் நம்மளுக்கு வந்து சேட்டலைட்டு, மிசைல்ஸுன்னு இராணுவ ரீதியாக எவ்வளவோ விஷயங்கள் வந்து நம்ம சாதிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னமும் நம்ம சாதிக்க முடியாத ஒரு விஷயமா வந்து இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் அது வந்து காவேரி இன்ஜின் திட்டம். இந்த காவேரி இன்ஜின் திட்டம் வந்து இந்த வருடமாவது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எல்லாரையும் சந்திக்கிறோம், எல்லாரும் வந்து எதிர்பார்க்குறோம். Thanks friends, thanks for வாட்சிங். வருகிற புதிய வருடம் அனைவருக்கும் அனைத்து நல்லதையும் தரட்டும் சொல்லி இறைவனை பிரார்த்திக்கிறோம்.